அன்பார்ந்த அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கம். gnana oli R. Pandiyan. ஏழை முதற்கொண்டு பணக்காரர் வரை காசு பத்தலை காசு பத்தலைன்னு தான் கத்துறாங்களே ஒழிய, அந்த காசு எனக்கு போதுங்கிற நிறைவான மனம் எவருக்கும் இருந்ததாக தெரியவில்லை. ஒருவர்கிட்ட ஒரு ஆடு வாங்க 5500 ரூபா இருந்தால் 100 2000 இருந்தால் கண்ணுக்குட்டி வாங்கலாமே அப்படிங்கிறது போல எண்ணம் மனம் அலை பாய்ந்து விடும். அதே போல் ஒரு நடுத்தர குடும்பத்தில் உள்ளவர்கள் ஒரு சின்ன வண்டி வாங்கலாமே அப்படின்னு சொல்லி ஒரு 40,000 வச்சுருந்தா அவங்க என்ன நினைக்கிறாங்க, இன்னும் கொஞ்சம் ஒரு 20,000 இருந்தால் ஒரு நல்ல பெரிய வண்டியாக வாங்கலாமே அப்படிங்கிற அளவுக்கு எண்ணம் மனம் அலை பாய்ந்து விடுகிறது. அதே போல தான் பணக்காரர்களுக்கும் லாரி வாங்க வேண்டும் என்றால் இன்னொரு லாரி வாங்கலாமே அப்படின்னு எண்ணம் அலை பாய்கிறது. காரு வாங்க வேண்டும் என்றால் இன்னொரு பஸ் வாங்கலாமே என்று மனம் அலை பாய்கிறது. இப்படி மனம் பணத்திற்காக மேலே மேலே அலை பாய்ந்து கொண்டே இருக்கிறதை ஒழிய இது போதும் என்ற மனம் எவருக்கும் வந்த பாடு இல்லை. இப்படி இருந்தால் எப்படி சேவை செய்ய முடியும்? எங்கிருந்து தர்மம் பண்ண முடியும்? யாருக்கு நன்கொடை கொடுக்க முடியும்? யாருமே இப்போ சேவை, தர்மம், நன்கொடை இது போன்ற ஒரு நல்ல காரியம்லாம் செய்ய முடியாத ஒரு நிலைக்கு இருப்பது காரணமாக இருப்பது எதுவென்றால் அது பேராசை தான். இருக்கிற பணத்தை வச்சு நிறைவாக வாழ்வோமே என்ற எண்ணம் கிடையாது. இருக்கிற பணத்தை விட இன்னும் கொஞ்சம் பணம் சேர்த்து அதை செய்யலாமே இதை செய்யலாமே என்று பண ஆசையை நீட்டிக்கொண்டே போவதனால் பணம் அவர்களுக்கு நிறைவாகவே இல்லை என்பது உண்மையாகிவிடுகிறது. பண ஆசைக்கு எல்லையே கிடையாது. வானம் இடிந்து பூமி மீது விழுந்தா கூட பண ஆசை மட்டும் மனுஷனுக்கு தீராது. இப்படிதான் ஒரு பிச்சைக்காரன் ஒருத்தர்கிட்ட போய், ஐயா சாமி ஏதாவது காசு இருந்தால் போடுங்க சாமி, ஏதாவது ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்களேன் அப்படின்னு கேட்டான். அதெல்லாம் இல்லை அப்படின்னு கை விரிச்சான் அந்த பணக்காரன். சரி சாப்பாடாவது வேண்டாம், ஒரு டீயாவது வாங்கி கொடுங்களேன் அப்படின்னா, அதுக்கும் காசு இல்லை அப்படின்னா. சரி ஒரு 2 ரூபாயாவது கொடுங்களேன், நான் இன்னும் பல பேர்கிட்ட பிச்சை எடுத்து நான் ஒரு தண்ணியாவது வாங்கி கொடுங்குறேன் அப்படின்னா, அதுக்கும் இல்லைன்ட்டான் இந்த பணக்காரன். உடனே இவன் சொன்னான், உங்கள்கிட்டையும் ஒன்றும் இல்லை என்கிட்டையும் ஒன்றும் இல்லை அப்படின்னா நானும் நீங்களும் ஒன்று தானே, எங்கள் சங்கத்தில் நீங்களும் உறுப்பினர் ஆகிடுங்க, அப்படின்னு சொன்னான் அந்த பிச்சைக்காரன். இது எப்படி இருக்குது? இது உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.